என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
இல்ல சார், இவங்களுக்கு இந்த நெக்லஸ் மட்டும் தான் வேணுமா, கம்மல் வேண்டாமா. அதான் தனியா செப்பரேட்டா கேக்குறாங்க. அதான் எதுவா இருந்தாலும் ஓனர்ட்ட பேசிக்கிடுங்கன்னு இங்க கொண்டு கூட்டிட்டு வந்தோம்.
ஆமாண்ணே, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. நாங்கள் ஒரு 2-2.5 பவுண்டில் நெக்லஸ் எடுக்கலான்னு பார்த்தோம். கம்மலோட சேர்த்து 3 பவுன் ஆகுது. நெக்லஸ் மட்டும் போட்டால் 2.5 பவுன் வருது. எங்களுக்கு போதும் அந்த அளவு. அதான் நெக்லஸ் மட்டும் தனியாக கொடுப்பியலான்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம், கொடுக்க மாட்டோம்னாவ. அதான் ஓனர்கிட்ட பேசலாம்னு வந்தோம். கொஞ்சம் பார்த்து செய்யுங்கண்ணே.
சரி மணி போ, நான் பேசிக்கிடுறேன்.
ஆ okay sir. இப்ப சந்தியா அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பெரிய பொண்ணு அம்மா அங்க நிக்காவ, நீங்க என்ன பண்ற? அது ஒண்ணும் இல்ல சோனி, இந்த பிரேஸ்லெட்லாம் அழகா இருக்கலாம், அதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கும் இந்த மாதிரி போடணும்னு ஆசையா இருக்குவே. எங்க கிளாஸ்ல ஒரு புள்ள போட்டிருப்பா, சூப்பரா இருக்கும் அவ கைக்கு. அவளும் நல்ல கலரா, அந்த கலருக்கு அந்த கோல்டன் கலர் ரொம்ப தெரியலனாலும் ஸ்டோன் வச்சு அழகா போட்டிருப்பா, பத்துக்கு அழகா இருக்கும். எனக்கு அந்த மாதிரி போடணும்னு ஆசையா இருக்கு. எது பிரேஸ்லெட்டா? ஆமாவே. அதெல்லாம் நடக்கிற விஷயமா, நடக்கிறத பேசு, வா போவோம். இதெல்லாம் கனவு காணாத, இதெல்லாம் கனவுலையும் நடக்காது உனக்கு. சரி சரி, கேவலப்படுத்தாத, யாராவது பாத்திர போறாவ கடற்கரைய. உனக்கு அப்படியே வேணும்னு வையன், அம்மா வாங்கி தருவான்ல எதிர்பார்க்காத. நீயே படிச்சு முடிச்சு வேலைக்கு போய் சம்பாதிச்சு உன் சம்பளத்துல வாங்கலாம். வாங்குறேன், கண்டிப்பா இதுக்காகவே வாங்குறேன். இப்ப சோனி கொஞ்சம் அங்க பாரு, அது சீனியர் தானே? எது சார், உங்களுக்கு என்ன வேணும்?
ரிங் பார்க்கணும்.
உங்களுக்கா சார்?
இல்ல இல்ல, டார்லிங்க்கு.
ஆமா சீனியர் தான். ஓ, உங்க லவ்வருக்கா சார்?
ஆமா ஆமா, காட்டுங்க.
இதோ சார், இங்க எடுத்து காட்டுறேன். அட, நம்ம லவ்வர் பாய்க்கு ஆளெல்லாம் இருக்கா, சொல்லவே இல்ல. இப்ப சோனி எனக்கே சாக்கா இருக்குவே, இந்த சீனியருக்கு ஆள் இருக்குன்றது. போட்டு போட்டு, நம்ம காலேஜ்ல முரட்டு பையெல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்கவனுக்குள்ள இப்படி ஒரு லவ்வர் பாயா? வாரியாவ சோனி, பக்கத்துல போய் வெறுப்பேத்துவோம். அம்மா அப்பாலாம் இருக்காவ, அங்க போய் அவங்க வம்புல தானே வேற நமக்கு செருப்படி விழுந்துரும் பாத்துக்க. எப்ப ஷியாம தான் நம்ம அம்மாக்கா எல்லாம் அப்பாக்கெல்லாம் தெரியும்ல, நம்ம தோட்டத்துக்குலாம் ஒருக்கா வந்திருக்கானே. அட ஆமால, சரி அப்ப வா போவோம். போய் வெறுப்பேத்துவோம். பிப்ரவரி 14க்கு அவன் ஆளுக்கு ரிங் எடுக்கிறான் போல தெரியுது. ஆமா, யார் இந்த துரதிருஷ்டசாலின்னு சொல்லி பாப்போம். ஓடியா ஓடியா. தங்க நிறத்துக்குத்தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா, உன் கண்ணு அழகுக்குத்தான் கன்னட நாட்டை எழுதி தரட்டுமா. வாயை முடிக்கிட்டு போலாம் ஒழுங்கா.
இங்கே பாருங்கோ, அதெல்லாம் வராது. இது சேர்ந்தே எடுக்கிறதா இருந்தா 3 பவுனுக்கு எடுங்கோ.
இங்கே பாருங்க டோப்பானாச்சி, அதெல்லாம் தனித்தனியாக வரும். ஒழுங்கா தாங்க, இல்லைன்னா நாங்கள் வேற கடைக்கு போயிடுவோம்.
என்னம்மா சொல்றீங்க? கூட அரை பவுனு தானம்மா, சேர்ந்து எடுங்க.
அண்ணாச்சி, எங்ககிட்ட காசு கம்மியா இருக்கு பாத்துக்கிடுங்க, அதனாலதான் நாங்க அப்படி கேட்கோம். இல்லைன்னா சேர்ந்தாப்புல எடுத்திருப்போம். பெரிய பொண்ணு பேசாட்டிக்கு வாடே, உனக்கு ஒரு குடும்ப ஆசாரி ஒருத்தர் உண்டுல்ல, அவரு கடைக்கு போயிருவோம்.
ஆமாம் டோப்பானாச்சி, இப்போ நீங்கள் இதுக்கு நெக்லஸை மட்டும் தாரியலா, இல்லைன்னா நான் எங்கள் குடும்ப ஆசாரி கடைக்கு கூப்பிட்டு போட்டுமா வியலை?
சரி சரி, தாரேன் இருங்கோ. எம்மா வேணும் இங்க வா.
சார், நாங்க கஸ்டமரை கவனிச்சிட்டு
ஆ ஓகே ஓகே, சரி ஓகே, நானே பில்லை போட்டு தரேன்.
ஆ, இப்படி சொன்னாதான் அந்த கடைக்காரனுவ தருவானுவே. பாத்தியலா லட்சு, எப்படி வாங்கினேன்னு?
ஆமாளா, பரவாயில்ல, நீங்கள் என்னனையே பேசி வாங்கிட்டீங்க. நான் கூட அந்த ஆளு இனிமே தரமுண்டானோ அவ்வளோதானோ, மறுபடியும் ஒருக்கா தேட போகணுமோன்னு பார்த்தேன் நகைய.
இன்னும் கொஞ்சம் காசு ஏற்பாடு பண்ணியிருந்தா சேர்த்து கம்மலோட வாங்கியிருக்கலாம்.
சம்பாதிச்சு தாங்கலாம், வாங்கிருவோம்.
சரி விடு, இன்னைக்கு நெக்லஸ் மட்டும் வாங்குவோம், கம்மல் அப்புறம் வாங்கிக்கிடலாம்.
யாருக்கு?
இல்லை, நம்ம மொவளுக்கு தான் சொன்னேன்.
அதானே பார்த்தேன், மறுபடியும் உங்க அக்கா மோளுக்கு தான் கம்மல் வாங்கணும் கீரைன்னு நினைச்சிட்டேன். இனிமே அக்கா மோளுக்குன்னு ஏதாவது கேட்டாருன்னா சண்டை பண்ணி என்னன்னா ஓட விட்டு விரட்டி அடிச்சிட லட்சுமி அக்கா.
அவ இப்பவே என்னைய ஓட ஓட தான் விரட்டியா.
அப்பையும் தான் திருந்த மாட்டேங்கிற. ரெண்டு பொட்டை பிள்ளைய வச்சிருக்கோம், அதுவரை கட்டி கொடுக்கணும், நான் அதுகளுக்கு நகை சேர்க்கணுன்ற எண்ணம் இல்லையா உமருக்கு?
அதெல்லாம் நடக்கும். மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்தாமலா போயிருவான்.
வாயில ஏதாவது தப்ப தவற வந்துட போதியா, சும்மா இரும், வயிற்றுச்சல கலப்பாதியும். என்ன சீனியர், உங்க ஆளுக்கு ரிங் செலக்ட் பண்ணிட்டு இருக்கிய போல இருக்கு.
அட நீங்க எங்க இங்க?
நாங்களா? நாங்க இந்த கடை என்ன விலைன்னு கேட்டு வாங்கலாம்னு வந்தோம்.
ஓ, இந்த கடையை வாங்க வந்தீங்களோ? சரி சரி, நீங்க கண்டிப்பா வாங்குவீங்க தான்.
என்ன நக்கலா? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பாருங்க, இந்த சோனி இந்த கடையவே வாங்குவா. எப்ப சோனி ஓவரா புழுகாதவ, கொஞ்சம் அமைதியா இரு, அடக்கி வாசி. நம்ம ஒரு கிராம் கம்மல் கூட எடுக்க வக்கு இல்லாம சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உனக்கு இந்த வெட்டி பந்த தேவையா? அட நீ வேற கொஞ்ச நேரம் அமைதியா இருவ, எல்லாம் எனக்கு தெரியும். சரி சரி, நான் நகை கடையை வாங்குறதெல்லாம் இருக்கட்டும், உங்க டார்லிங்க்கு என்ன நகை எடுத்திருக்கீங்க காட்டுங்க பாப்போம்.
இப்பதான் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன செலக்ட் பண்ணல, வந்து செலக்ட் பண்ணிட்டாங்களா?
ஓ இதோ வந்துட்டேன். ஆமா, நாங்க சூப்பரா செலக்ட் பண்ணுவோம் பாருங்க, காட்டுங்க.
அட நம்மள பின்னாடி தள்ளி விட்டுட்டு இதுங்க போய் எடுக்க போறேன்னு போயிட்டுங்க. என்னையும் கொஞ்சம் பார்க்க வழி விடுங்க.
அட நீங்க சும்மா வேடிக்கை பாருங்க சீனியர், நாங்க செலக்ட் பண்ணி தரோம். உங்க லவ்வரே பார்த்து அசந்து போயிடணும் இந்த ரிங்கை பார்த்ததும்.
என்னது லவ்வரா?
இப்ப சந்தியா, அந்த குயின் ரிங் நல்லா இருக்குல்ல? அந்த கிரீடம் மாதிரி இருக்கு, அதை தானே சொல்ற? அதை லவ்வர்ஸ் டே இன்னைக்கு கொடுத்தேன்னா அந்த பிள்ளை கண்டிப்பா இம்ப்ரெஸ் ஆயிரும். பெசட்டிக்கு அதையும் செலக்ட் பண்ணிடுவோமா? ஐயா சந்தியா வேண்டாம் வேண்டாம், அதை கொடுத்தா கண்டிப்பா அந்த பிள்ளை இம்ப்ரெஸ் ஆயிரும். அந்த பிள்ளை இம்ப்ரெஸ் ஆகக்கூடாது, காண்டாகணும் அவன் மேல. அதனால அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணு. எப்ப சோனி என்னப்பா சொல்றா? நம்ம நல்ல ரிங்க எடுக்கக்கூடாது, இருக்கிறதுலே மொக்கையா எந்த ரிங் இருக்கோ அந்த ரிங்கை தான் எடுக்கணும். அப்பதான் பிரேக்கப் ஆகும். ஏன்பா உனக்கு இந்த கெட்ட புத்தி? எல்லாம் ஒரு ஃபன்னுக்கு தான். இவனுக்கு ஆள் இருக்குன்றதை என்னால நம்ப முடியல. அதனால ஏதாவது மொக்கையா ஒரு ரிங்கை செலக்ட் பண்ணி காட்டுவோம், அது எப்படி இருக்குன்னு கேட்போம். அதுக்கப்புறமா என்ன சொல்றான்னு பார்க்கலாம். என்னத்தையாவது ஒண்ணு இதுதான் சூப்பரா இருக்கு, பொம்பளை பிள்ளைகளுக்கு இதான் பிடிக்கும்னு சொல்லி தலையில கட்டி விட்டுருவோம். எவ சோனி நீ ரொம்ப ஓவரா போறவ. பாவம் அந்த சீனியர் நம்ம சூப்பரா செலக்ட் பண்ணுவோம்னு நினைச்சுக்கிட்டு நிக்கான். சரி எல்லாம் நான் பாத்துக்கிட்டுறேன். ஏக்கோ எங்களுக்கு இதுல உள்ள டிசைன் எதுவுமே பிடிக்கல, வேற டிசைன் ஏதாவது காட்டுங்களேன். இருங்க காட்டுறேன்.
நான் கூட என்னமோன்னு நினைச்சிட்டேன். பரவாயில்ல, நல்லா பெஸ்டா செலக்ட் பண்ணணும்னு நினைச்சு வேற எடுத்து காட்டுங்கன்றாங்க. நம்மளா இருந்துன்னா இதுலயே பார்த்ததுல ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு போயிருந்திருப்போம். பரவாயில்ல, சரி அவங்க கேட்டு பார்த்து எடுத்து தருவாங்க, வெயிட் பண்ணுவோம். நம்ம மீனுக்குட்டிக்கு இன்னைக்கு ரிங் வாங்கிட்டு போய் சர்ப்ரைஸ் பண்றோம்.
ஆமா, உங்க ஆளு பேர் என்ன?
மீனுக்குட்டி.
ஓ மீனுக்குட்டி. செல்லம் எப்படி கூடுவீங்க?
அதெல்லாம் எதுக்கு கேக்குறீங்க?
இல்ல சும்மா ஒரு ஜெனரல் நாலேஜுக்கு தான், சும்மா சொல்லுங்க.
டார்லிங்னு கூப்பிடுவேன்.
ஓ டார்லிங், சூப்பர் சூப்பர். உங்க டார்லிங்க்கு சூப்பரா செலக்ட் பண்ற பாருங்க மோதிரம். அந்த ரிங்கை பார்த்தா தான் உடனே பிரேக்கப் தான்.
என்னது பிரேக்கப்பா?
இல்ல இல்ல, நீங்க கொடுக்குற ரிங்கை பார்த்தா அப்படியே சர்ப்ரைஸ் ஆகி அவங்க ஹார்ட்டே வெடிச்சிரும்னு சொல்ல வந்தேன். அதை தான் அப்படி சொல்லிட்டேன்.
ஐயோ அபச குணமெல்லாம் பேசாதீங்க. நீங்க சீக்கிரம் சார் நீங்க ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி தாங்க, டைம் ஆகுது.
ஆ வேற மாடல் எடுத்து காட்ட சொல்லியிருக்கேன், அவங்க எடுத்து காட்டட்டும். எடுத்து தான் உங்களுக்கு ஒரு செலக்ட் பண்ணிடலாம். மேடம் இந்த ட்ரே பாருங்க. அட இதை விட மொக்கையா எதிர்பார்க்கறேனே. இப்ப சோனி பாவம்ப ஒரு நல்ல ரிங்கா செலக்ட் பண்ணுவே. அப்ப நான் அந்த பாம்பு ரிங்க எடுத்துருவோமா? வேண்டாம் வேண்டாம், வேற ஏதாவது பாரு. மேல இருக்க ஃபர்ஸ்ட் ஒன் கூட நல்லா இருக்கு. மேடம் இதை பாருங்க. ஆ இதுவும் சூப்பரா இருக்கே. இப்போ சோனி இதுல கூட அந்த கிரீடம் மாதிரி இருக்கு பாரு, அது அழகா இருக்கு. அதை எடுப்போமா? இப்ப கிறுக்கி வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருப்பா, அழகா இருக்கதை எடுக்கப்படாதுன்னு இருக்கே. அதுக்கு கீழே இருக்கு பாரு மொந்தையா, அதை வேணா எடுப்போமா? பாறாங்கல் இருக்கு. சே பாவம் சீனியர், கொஞ்சம் பார்த்து நல்லதா எடு. அப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது, முக்கியா தான் எடுக்கணும். மேடம் இதை பாருங்க. இப்போ சோனி இதுல கீழே லாஸ்டா இருக்கு பாரு, அது அழகா இருக்கு பாரு. பின்னையும் ஹார்ட்டையும் ரெண்டு அப்படியே ஜாயின் பண்ண மாதிரி இருக்கு பாரு. அட ஆமா, பிஞ்சு போல செருப்பை ஊக்க வச்சு தச்சு வச்ச மாதிரி உடஞ்ச ஹார்ட்டை தச்சு வச்சிருக்கோ. சரியான ரசனை கெட்டவாபா நீ. ஹார்ட்ல என்ன அழகா ஸ்டிச் பண்ண மாதிரி ஊக்கு வச்சு அழகா இருக்குன்னு சொல்லி சொன்னானா நீ செருப்பு கூட கம்பேர் பண்ற பத்தியாவே அங்க இருக்க நீ. உண்மையை தானே சொன்னேன். நம்ம வீட்டில் செருப்பெல்லாம் பிஞ்சு அம்மா இப்படி தானே வாரல பின்னாடி செருப்புக்கு ஊக்க குத்தி வச்சிருப்பா, அது மாதிரி இருக்கு. அதை தான் சொன்னேன். உன்னையெல்லாம் திருத்த முடியாதுவே. அக்கா இன்னும் பெஸ்டா எதிர்பார்க்குறோம், கொஞ்சம் வேற மாடல் காட்டுறீங்களா? இதுக்கு மேல பழைய மாடல் தான்மா இருக்கு. சரி அதையும் காட்டுங்க, நாங்க அதுல பார்த்து எடுத்துக்கிட்டோம். அப்ப இதெல்லாம் உள்ள வச்சிரட்டுமாமா? ஆ வச்சிருங்க வச்சிருங்க, இதெல்லாம் வேண்டாம். ஆ சரி. நீங்க கேட்ட பழைய மாடல்னா இதுதான் மேடம் இருக்கு. ஆமா, நம்ம கூட வந்து இந்த பிள்ளைல எங்க
தாயி நகையை பார்க்குற ஆர்வத்துல பிள்ளைய காணிக்கலையாக்கும்.
எங்க வேற போது பிள்ளைகள? இங்கனாதான் எங்கனையாவது நிக்கும்.
இந்தா அங்க நிக்காளுவ பாருங்க.
அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளுவே? ஏதோ மோதிரம் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காளுவே. தனியா காசு விஷயத்தை எடுத்துட்டு வந்தாளுவா என்ன?
அட கூட ஒரு பையன் வேற நிக்கான்.
அந்த பையல எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. வாங்க வாங்க, என்னன்னு போய் பாப்போம். ஏடா சோனி, சந்தியா,
இங்க இருந்து கூப்பிட்டாலாம் காதுல உள்ளாது. வாங்க போய் அப்பம் பக்கத்துல என்ன ஏதுன்னு.
அந்த மாதிரி பழைய டிசைன் தான் கேட்டேன். இதான் சூப்பரா இருக்கும். சீனியர் இங்க வந்து பாருங்க. இந்தா இந்த டிசைன் சூப்பரா இருக்கு, இத வாங்கலாமா?
எங்க காட்டுங்க.
இந்தா இந்த டிசைன் தான்.
அட சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி டிசைன் தான் என் டார்லிங்க்கு பிடிக்கும்.
அட கடவுளே, என்னது இது? மொக்க டிசைனா இருக்கிறதுலே காட்டினா அதுவும் என் டார்லிங்க்கு பிடிக்கும்னு எடுக்கிறான்.
இதுவே பில் போட்டுருங்க.
ஆ okay sir. Confirm இவனுக்கு பிரேக்கப் தான். இவ சோனி பாவம் அந்த பையன், அவன் வாழ்க்கையில இப்படி மண்ணள்ளி போட்டுட்டியவே.
எனக்காக இவ்வளவு அழகா நீங்க செலக்ட் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
எல்லாம் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியே? யாருல அந்த பையன்?
ஆண்டி நல்லா இருக்கீங்களா? நான் தான் ஷியாம்.
அட எப்ப நீயா? நான் கூட யாரோ நினைச்சிட்டேன். நல்லா இருக்கியாப்பா?
ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி.
நகை எடுக்க வந்திருக்கீங்களம்மா? உங்க அம்மா அப்பாலாம் யாரு, எங்க இருக்காவ? கொஞ்சம் காட்டு பாப்போம், நானும் பார்க்கட்டும்.
ஆண்டி நான் மட்டும்தான் வந்தேன். ஒரு கிஃப்ட் பண்றதுக்காக ரிங் வாங்க வேண்டியிருந்தது, அதுக்காக வந்தேன்.
ஏலே நீ இவிய மைனி மோவன் கூட வருவியே, அந்த பையன் தானே?
ஆமாக்கா, அந்த பையன்தான்.
ஏல என்ன ரிங்கா வாங்கினா? யாருக்குல லவர்ஸ் டே கிஃப்ட்டுக்கு உன் ஆளுக்கா?
<laughs> ஆமா ஆமா.
பாத்தியா பெரிய பொண்ணு, இதுவெல்லாம் முளைச்சினாலும் இன்னும் இலை விடல, அதுக்குள்ள இதுவ லவ்வர்களுக்கு கிஃப்ட்னு ரிங்கெல்லாம் வாங்குதுவ. நம்மளும் தான் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் நம்ம வீட்டுக்காரனும் லவ்வர்ஸ் டேக்கு ஏதாவது வாங்கி தரணும்லான்னு பாரு.
அதெல்லாம் ஆரம்பத்தில் அப்படிதான் இருக்கும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்காரி தானே இங்கே தானே கிடக்கா, இங்கே அழுக்கு முட்டையாக கிடப்பா, கடந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படிதான் இருக்கும். இதெல்லாம் கண்டுக்கிடப்படாது.
இன்னைக்கு வீட்டுக்கு போய் கிடட்டு எங்க வீட்டுக்காருக்கு நான் கொடுக்க டோஸ்ல தனமும் ஒரு கிஃப்டோட வரணும் அவரு.
ஆ வருவார் வருவார் தருவார் தருவாருன்னு வாயை பிளந்துக்கிட்டு இரு.
சார் பில் போட்டாச்சு.
அந்த வாரேன்க்கா. சரி ஆண்டி, நான் வாரேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வா.
வரேன்க்கா.
ஆ போயிட்டு வாப்பா தம்பி.
செலக்ட் பண்ணி கொடுத்தோமே ரிங்கு, நமக்கு ஒரு thanks சொன்னானா? சீனியர் சுத்த வேஸ்ட். நீ செலக்ட் பண்ண ரிங்கை பார்த்துட்டு அவன் ஆளு காரி துப்ப போகுது. அதுக்கு அவன் thanks சொல்லாம போனதை நினைச்சு சந்தோஷப்படு. அவன் கண்ணில் இனிமே மாட்டிராத சொல்லிட்டேம்மா. பிரேக்கப் ஆன அப்புறம் உனக்கு சங்குதான் மூளை. இப்ப என்ன சந்தியா சொல்ற? ஆமா, எதுக்கு அவன் கண்ணில் படாம உஷாராரு சொல்லிட்டேன் அம்மா. எல்லாம் வாங்க, நம்மள நெக்லஸ்லாம் எடுத்தாச்சுல, பில்ல போட்டதும் வாங்கிட்டு கிளம்பு ஓடியாங்க, நேராவது. ஆ வாரம் வாரம். எச்சுவ வேற அந்த மஞ்ச பையவே ஹேண்ட்பேக் மாதிரி தூக்கிக்கிட்டு எப்படிதான் இப்படி சுத்துதோ தெரியல. சும்மா இருல, இதுக்குள்ளதான் 1.5 லட்ச ரூபா காசு இருக்கு.
லட்சுமி அந்த காசை கொண்டா.
தாங்க, இதுலதான் இருக்கு, பார்த்து எடுத்து கொடுங்க.
இந்தாங்க சார் பில்.
ஆ கொண்டாங்க சார்.
எங்க எவ்வளவு வந்திருக்குன்னு பாருங்க.
ஐயோ ஐயோ லட்சுமி, நம்ம கையில இருக்க காசு பத்தாது போல தெரியுதே.
என்னாச்சுங்க? ஐயோ என்னங்க சொல்றீங்க? அப்ப எவ்வளவு போட்டிருக்கு?
1,65,000 போட்டிருக்கு லட்சுமி.
ஏ கடவுளே, அவ்வளவு வந்துட்டாக்கும். நான் வச்சிருந்த காசே 1,30,000, நீங்க ஒரு 20,000 வச்சிருக்கேன்னு சொல்லி தந்தியே, அதையும் சேர்த்தாதான் 1,50,000, கரெக்டா 1.5 லட்ச ரூபா வச்சிருக்கோம். இது என்ன 15,000 காட்டுது? இப்ப என்ன பண்றது அதுக்கு?
அதான் லட்சுமி எனக்கும் தெரியல.
போட்டு நகை கடையில நின்று கேவலப்படுங்க. இதுக்கு சின்னதா ஒரு செயினே எடுத்திருந்திருக்கலாம். நெக்லஸுக்கு குலசுன்னு கடைசியில பாரு.
அக்கா, என்னாச்சுக்கோ? நான் வேணா காசு தரட்டுமா?
ஐயே கடைக்காரு வந்துட்டாரு நெக்லஸோட. இப்ப காசு கொடுக்கலன்னா அவ்வளவுதான். இல்ல பெரிய பொண்ணு வேண்டாம் இருக்கட்டும். என் பர்ஸ்ல ஒரு உடஞ்ச மோதிரம் ஒன்று வச்சிருந்தேன், அதை கொடுத்தேன்னா எப்படியும் காசு கிடைக்கும் பத்துக்க. அது இதுவும் சேர்த்தரை கொடுத்தேன்னா காசு கரெக்டா இருக்கும். இரு பாக்கே, வேற முடியலன்னா வேணா நான் உங்ககிட்ட வாங்கிக்கிடுறேன்.
உடஞ்ச மதுரமாக்கா?
ஆமா ஆமா, புதுசு இல்லை, உடஞ்சது பழசுதான். நானே அதை மாத்தணும்னு தான் வச்சிருந்தேன், இப்பதான் ஞாபகம் வந்துச்சு. அதை போட்டு சமாளிச்சிடலாம்.
ஆ சரிக்கா பாருங்க, இல்லாட்டின்னா சொல்லுங்க, நான் காசு தரேன்.
இல்லை இல்லை வேண்டாம் இருக்கட்டும்.
சார் கேஷா கார்டா?
எங்க அந்த ஓனர் காசை காடான்னு கேட்காரு பாருங்க, காசுன்னு சொல்லுங்க.
காசுக்கு
காசுக்கு என்கிட்ட ஒரு உடஞ்ச மோதிரம் கிடக்கு, அதை கொடுத்து சமாளிச்சுக்கிடலாம். நான் பேசிக்கிட்டேன், கொஞ்சம் நீங்க அமைதியா இருங்க.
ஆ சரி லட்சுமி.
என்ன என்கிட்ட ஒரு உடஞ்ச மோதிரம் இருக்கு பத்துக்கிடுங்க, அதை போட்டா எவ்வளவு தேரும்?
நீங்க அதை காட்டுங்க, எடை போட்டு எவ்வளவு வர என்னன்னு பார்த்து சொல்றேன். ஆனா நாங்க கொஞ்சம் பிடிச்சுதாம்மா தருவோம்.
ஆ சரி. அந்த பைக்கில் கிடக்க பர்சுக்குள்ளதான் கிடந்துச்சு. சே அம்மா பாவம் பத்தியாப்பா சோனி. அவளை பார்க்க பாவமா தான் இருக்கு, இருந்தாலும் எனக்கு கோபமாவும் வருது. என்னத்தை சொல்ல அவளை, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு சும்மா இருக்காம கெத்து கட்டியே சீன் பொடியேன்னு இவ்வளவு வாங்கி கடனை இழுத்து வச்சுக்கிட்டு தேவையில்லாத வேலை இவளுக்கு இது. இப்ப காசு பத்தலன்னு அவ ஒரு உடஞ்ச மோதிரம் வச்சிருந்தா அதையும் சேர்த்து போட்டு இப்ப கொடுக்க போறாவ. அந்த மோதிரத்தை கொடுத்துதான் அவ ஒரு மோதிரம் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ரொம்ப நாளா ஒரு மோதிரம் போடணும்னு ஆசையா இருக்கு, இது உடஞ்சு போச்சு வேற வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. கடைசியில அதை போட்டு கொடுக்க போறா. தேவைதான் அவளுக்கு. என்ன இந்த மோதிரம் எவ்வளவு வரும்னு பார்த்து சொல்லுங்க.
ஆ கொண்டாங்கம்மா.
ஏக்கா அது ஒரு அரை பவுன் இருக்குமா? அரை பவுன்லாம் இருக்காது உமா, ஒரு கா பவுனு போல இருக்கும். எப்படியும் 15,000 தேறிடும்னு நினைக்கேன். எல்லாத்தையும் வலிச்சு நக்கி இங்கேயே கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். ச்சே பாவமா இருக்கு அம்மையை பார்க்க. ரொம்ப பாவப்படாத, ஒரு நம்ம என்னதான் பாவப்பட்டாலும் அவ திருந்த மாட்டா.
ஏம்மா இது 14,500 ரூபாய்க்கு இருக்கு.
ஆ சரிண்ணே. அந்த நகைக்கு இதுல ஒரு 1.5 லட்ச ரூபா இருக்கு. இது கூட அந்த நகையோட காசையும் சேர்த்து கழிச்சிருங்க.
ஆ சரிம்மா, பில்லையும் காசையும் கொடுங்க.
ஆ செக் பண்ணிக்கிடுங்க.
இருந்தாலும் ஒரு 500 ரூபாய் குறையுதேம்மா.
500 ரூபாய் தானே அண்ணாச்சி, அது மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க. இதுக்கு முன்னாடி இங்கே தான் நான் நகை வாங்க வருவேன். அப்போ வேற ஒரு அண்ணாச்சி இருப்பாரு, அவரெல்லாம் குறைச்சி கூட்டி தருவாரு நல்லா. நீங்களும் ஒரு 500 ரூபா குறைங்கன்னே. நான் அப்பதானே நாங்கள் அடுத்த தடவை உங்க கடைக்கு வருவோம்.
சரிம்மா சரிம்மா, பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏக்கோ அந்த கிஃப்டையும் கேளுங்க சேர்த்து.
இதுதானே நீங்க வாங்கின நெக்லஸ், பார்த்துக்கோங்க.
ஆ ஆமாண்ணே.
ஆ சரி.
என்ன அந்த கிஃப்ட்டு?
ஆ தரோம் தரோம்.
வெள்ளி காமாட்சம்மன் வழக்கு ஞாபகம் வச்சுக்கிடுங்க, மறந்து வேற எதையும் தந்துடாதீங்க.
இந்தாங்கோ, நம்ம கடைக்கு அடிக்கடி வாங்கோ.
ஆ சரி அண்ணாச்சி,
எல்லாருக்கும் நேத்தோட ஆஃபர் முடிஞ்சுது, இருந்தாலும் உங்களுக்காக இந்த கிஃப்ட்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி. கண்டிப்பா அடுத்த முறை உங்க கடைக்கு தான் நகை எடுக்க வருவோம்.
ஆ வாங்க வாங்கோ.
சரி அண்ணாச்சி, அப்ப நாங்க வாரோம்.
ஆ வாங்க, போயிட்டு வாங்க எல்லாரும். அடுத்த முறை அந்த ரெண்டு பேரை கூட்டிட்டு வராதீங்க, நீங்க மட்டும் வாங்க.
என்ன தலப்பா கட்டின அங்கிள்?
இல்லைம்மா, நீங்க நகையெல்லாம் போட்டு ஆட்டம் போட்டதை நான் பார்த்தேன்.
எங்களுக்கு நகையெல்லாம் வாங்க வக்கில்ல நினச்சிக்கிட்டேரோ? இருங்க, என்ன அடுத்த 2 மாதம் பொறுங்க, நான் அந்த ஆரத்தை வாங்கி காட்டுறேன்.
வாங்கினா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இதுக்காகவே வந்து வாங்குறேன் சேட்டுஜி.
நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க ஐயா, அவளும் அப்படிதான்.
சரி, பத்திரமா நகையை உள்ள வச்சு கொண்டு போங்க.
எங்க நீங்க கொண்டு போறீங்களா? நான் அந்த பைக்ல வச்சுக்கிடட்டுமா, இதுல தந்து விடட்டுமா?
ஏன்டா லட்சுமி, என்கிட்ட இருந்தா பத்திரமா இருக்காது, நீயே பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போ. அப்புறம் ஃபங்க்ஷன் அன்னைக்கு தட்டு வருஷம் கொண்டு வரும்போது நீயே சேர்த்து வச்சு கொண்டு வந்துரு. ஆமாக்கா, அந்த அண்ணன் சொல்றதை கேளுங்க, அவிகிட்ட கொடுத்து விட்டாலாம் வழங்காது சொல்லிட்டேன்.
சரி அப்போ நானே பத்திரமா வீட்டுல கொண்டு போய் சாமி கிட்ட வச்சு எடுக்கேன்.
ஆ சரி லட்சுமி.
எப்படியோ கஷ்டப்பட்டு நகையை வாங்கிட்டோம்.
நான் துணி எடுக்க அங்கே காசு கொடுத்துட்டேன். தச்சு வாங்கினதுக்கு அப்புறமா நான் உங்ககிட்ட கொண்டு வந்து தாரேன். அதையும் நீ தட்டு வரிசைக்கு துணி வச்சிரு, நகை வச்சிரு. மற்ற தட்டு வரிசைக்கு கொஞ்சம் காசு ரெடி பண்ணணும்ல, நான் பார்த்து ரெடி பண்ணிட்டு வாரேன். என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த தேங்காய் வெட்டு காசு ஒரு 30,000 வரும், அதை வச்சு சமாளிச்சுக்கிடலாம்.
அப்படியா? அப்பனா நான் வெளியே ரெடி பண்ண வேண்டாமா?
இல்லை இல்லை வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்.
சரி லட்சுமி, அப்போ நீங்கள் பெரிய பொண்ணு காரில் வீட்டுக்கு போயிருந்தீங்களா?
ஆமா, நாங்க கார்ல பத்திரமா போயிருவோம். வேற இந்த நகையை வச்சுக்கிட்டு என்னால பஸ்ல எல்லாம் போக முடியாது.
சரி வாங்க, வெளியே ஒரு ஜூஸு கீஸு ஏதாவது வாங்கி தரேன்னு குடிச்சிட்டு போங்க.
இல்ல வேண்டாம், அந்த நகையை வச்சுக்கிட்டு இப்ப ஜூஸ் கடைக்கெல்லாம் போக முடியாது. நேரா வீட்டுக்கே போயிருவோம். எம்மா எனக்கு ஜூஸ் வேணும். இதுக்கு தான் இவ்வளோ வீட்டுல போட்டுட்டு வரணுங்க அது.
ஏக்கா வாங்க, ஒரு ஜூஸ் தானே குடிச்சிட்டு போலாம் வாங்க.
சரி வாங்க. இவ்வளோ இங்க சும்மா கூப்பிட்டு வந்து விலை காட்டுறதுக்கு தான் வந்து விட்டுருக்கு. ஒரே இந்த கொம்மி இப்படிதான் சொல்லியா, என்னத்த விலை காட்டி எவ்வளோ தெரியல.